குழந்தைகளாக உருவருகின்றது. இதே போல வீரிய உணர்வு பரவி உலகம் முழுதும் பரவப்படும் போது ஆங்காங்கு இருக்கும் மனிதன் நிலையும் சிந்திக்கும் தன்மை இழந்து அசுர உணர்கொண்டு மனிதனுக்கு மனிதன் தாக்கும் உணர்வு வருகின்றது. அரசியல் கூட்டமைப்பில் ஒன்றாக இணைந்து விட்டால் என்று அரசர்கள் எப்படி தன் ஆணையிட்டு சில நிலைகள் செய்தனரோ, அரசியல் கூட்டமைப்பில் தலைவனாக வந்தால் அவர்களும் தன்னை காக்க பிறருடைய நிலைகளை இரக்கமற்று தாக்கும் நிலை வருகின்றது. ஆகவே எந்த நாட்டை நாம் காக்கின்றோம் என்ற நிலைகள் சற்று சிந்தித்து பார்த்தால் போதும். உலக நிலைகளை நாம் ஒன்றி வாழ வேண்டும் என்றாலும் காட்டு விலங்குகள் ஒன்றுடன் ஒன்று தன்னை தப்பி வாழ செய்து கொண்ட ஒவ்வொரு நிலையும் மறைந்திருந்து தன்னை காக்கும் நிலை வருகின்றது. அதே நிலைதான் இன்று நம்ம நாட்டுக்குள்ளும் விஞ்ஞான அறிவு கொண்டு பேருண்மை அறிந்து கொண்ட பின்னும் மனிதன் தனித்து ரோட்டில் செல்ல முடியவில்லை. ஆனால் அதே சமயத்தில் பறித்து செல்லுகின்றன. அதே சமயத்தில் இந்த விஞ்ஞான உலகம் செல்லப்படும் போது மனிதனின் மாம்சத்தை உணவாக உட்கொண்டால் அவன் வலுப்பெறுகிறான் என்று எண்ணுகின்றான். மக்களை கடத்தி சென்று இவனை உணவாக புசிக்கும் நாகரீகமும் அநாகரீகமும் வளர்ந்து கொண்டுதான் வருகின்றது. இவ்வுலகில் வாழுகின்றோம், ஆனால் வளர்கின்றோம். எல்லா மதங்களும் ஆண்டவனை தான் வளர்கின்றார்கள், எங்கள் கடவுள் என்று சொல்லுகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் அந்த கடவுள் புத்தி கூறவில்லையா? மனிதன் என்ற நினைப்புன்னு அடுத்தவனை கொள்வதற்கு மட்டும் அறிஞானத்தை கொடுக்கின்றானா? அல்லது இவர்களை வாழ்வதற்காக இவர்கள் கடவுள் இவருக்கு ஒத்துழைக்கின்றனரா? கடவுள் என்ற உண்மையின் உணர்வின் தன்மை நாம் அறியாது நாம் மனிதனாக ஆன பின் நாம் என்றால் மனிதன் அல்லாத உருவாக்கி நாம் எதை கொண்டு எதன் செயல்படுத்துகின்றோமோ அதை அனுபவிக்கும் நிலைக்கே நம்மை மாற்றிவிடுகிற அந்த நிலையை மறந்து செயல்படுகின்றார். நான் கீதையில் ஒரு சொல்லில் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நான் எண்ணத்தின் உணர்வு நமக்குள் வாழ்கின்றது, அதன் செயலாகவே செயல்படுத்துகின்றோம். ஒருவனை அழித்திடும் உணர்வு பெற்றால் அந்த உணர்வின் சத்தை நமக்குள் விளைகின்றது. பின் இந்த உணர்வின் தன்மை அவனை கொன்றிடும் உணர்வு நமக்கு நல்ல குணங்களையும் கொன்று குவிக்கின்றது. ஆக யமலோகமாக மாற்றுகின்றது. ஆக பரலோகத்தில் உணர்வு நிலை என் ஆசையை நான் எதை நுகர்கின்றனோ அந்த உணர்வின் சக்தி எனக்குள் சிவலோகமாக மாறுகின்றது. சிவலோகம் என்றால் நாம் உயிரின் தன்மை உணர்வுகள் உடலுக்குள் சேர்த்து இந்த லோகமாகி உடலாகின்றது, சிவலோகமாக மாறுகின்றது. ஆகவே உணர்வின் தன்மை தனக்குள் வளரப்படும் போது அதே சமயம் இந்த உடலுக்குள் நாம் நல்லதை செயல்படும் போது நல் காரியங்களும் நல் செயலும் செயல்படும் மகிழ்ந்திடும் உடல் உருவாகின்றது. வேதனை என்ற உணர்வுகளையும் அதை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வை எவர் நுகர்கின்றனரோ அந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் சிவலோகத்திலிருந்து இந்த லோகத்திற்கு மாற்றப்படுகின்றது. ஆக இந்த மாற்றிய பின் நாம் எண்ணிய உணர்வின் வேதனைப்படுத்தும் அணுக்கள் உருவாகின்றது. ஆகவே வேதனைப்படும் அணுக்கள் பறித்துவிட்டால் நல்ல அணுக்களை கொண்டு குவிக்கும் நிலையும் அது புசிக்கும் தருணம் வருகின்றது. தனக்கென்ற இருப்பிடத்தை தேடும்போது மனிதனுக்கென்று உருவாக்கப்பட்ட உறுப்புகள் சிதைகின்றது. உறுப்புகள் சிதை என்றால் நரக வேதனை என்ற எண்ணங்கள் எழுகின்றது. நாம் எண்ணமே நமக்கு யமனாகின்றது. எதனை எண்ணுகின்றோமோ அதன் உணர்வின் தன்மை நமக்குள் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் அந்த எண்ணங்களால் உருவாக்கப்பட்ட அந்த வேதனைப்படுத்தும் அணுக்கள் உருவான பல கோடி சரீரங்களை தீமைகளை வென்று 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 தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை பெற்று மனிதனை உடலாக உருவாக்கிய பின் உணர்வின் அறிவாக உலகம் அகண்ட அண்டத்தையும் அறிந்திடும் அறிவாக கார்த்திகேயா என்று மனிதனின் நிலைகள் நாம் உருவெற்ற பின்னும் தீமை என்று உணர்ந்த பின் தீமை என்ற உணர்வு இந்த உடலுக்குள் புகாது தடுத்து நிறுத்தும் வலுவான எண்ணங்கள் கொள்வதை சேனாதிபதி என்று. ஆக தீமை என்ற உணர்வு நாம் நுகர்ந்து விட்டால் அதுவும் பிரம்மமாகின்றது. தீமையை அகற்றிடும் உணர்வை நாம் நுகர்ந்தால் அதுவும் பிரம்மனாகின்றது. ஆகவே பிரம்மாவை சிறப்பிடித்தான் அருளி பெற்று நஞ்சினை வென்றிட்ட உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தோம். அதனை நாம் நுகர்ந்த வேண்டாம். தீமை என்ற உணர்வு நமக்குள் புகாது தடுக்கின்றது. ஒரு நோய்வாய்ப்பட்டவனையோ ஒரு கொலைகாரனையோ கொலை செய்வனையோ கொலை செய்யப்பட்டவனையோ ஆற்றல் ஆனவனையோ நாம் பார்க்கப்படும் போது உணர்வை கண்கள் அதை உற்று நோக்குகின்றது. உணர்வினை தன் உடலிலே பதிவாக்குகின்றது. ஆனால் அதனின்று வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்துள்ளது. ஆக இந்த பரமான நிலையில் பரலோகத்தில் இது உள்ளது. அதை பார்க்கப்படும் போது பரலோகத்தில் பரவி அந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது சிவலோகத்திற்கு வருகின்றது. ஆக நாம் எதனின் உணர்வு உடல்கள் சிதைந்ததோ எதனின் வேதனைப்பட்டதோ அதே வேதனை உணர்வு நமக்குள் உருவருகின்றது. நம் உடலுக்குள் அந்த சிவலோகத்திற்குள் வந்த பின் அதன் உணர்வின் உணர்ச்சிகள் இந்த உடலை இயக்குகின்றது. இயக்கும் உணர்வு உடலுக்குள் புகுந்து அதுவே இந்திரியமாக மாறுகின்றது, இந்த லோகமாக மாறுகின்றது. ஆகவே இந்த லோகத்திற்கும் ஆக அந்த வேதனைப்படும் அணுக்கள் உருவாக்கிவிட்டால் நரகலோகமாக இந்த உடல் மாறுகின்றது. ஆக யமலோகமாக நரகலோகம் என்று இந்த பல வேதனையில் படுவது ஆக நல்ல உணர்வுகள் கொண்டு குவிக்கும் யமலோகமாக மாறுகின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மை ஒரு சிதைந்த உடலிலோ சதையைச் செய்யும் உணர்வுகள் நுகர்ந்த அவன் உடலும் அவ்வாறு ஆகின்றது. நாம் கேட்டுணர்ந்த உணர்வுகளும் நமக்குள் நுகர்ந்த பின் நமது உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலுக்குள் சிவமாகி விடுகின்றது. ஆக நாம் நுகர்வது அனைத்தையும் நாம் யமயம் புருவ மத்தியில் இருந்து உயிரான ஈசன் அந்த உணர்வின் தன்மையை ஆக சிவலோகத்தை உருவாக்குகின்றது. அந்த சிவலோகத்தை உருவாக்க உடலின் தன்மையை புகும்போது இந்த லோகமாகி இந்த லோகத்துக்குள் எந்த உணர்வின் தன்மையாவது இது உடல் என்ற சிவமாகின்றது. வேதனையும் நரக வேதனையும் உணர்வுகள் நாம் நுகர்ந்த பின் நம் உடலுக்குள் இத்தகைய வளர்ச்சிகள் அதிகமாகின்றது. பின் இந்த உடல் நலிகின்றது. வேதனை என்ற உணர்வு நமக்குள் வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் இதே உயிர் எதனை சேர்த்துக் கொண்டதோ அதற்கொப்ப மறு உடலை உருவாக்குகின்றது. வேதனை பழிக்கு உணவாக உட்கொள்ளும் புலியோ பாம்போ தேளோ இவை போன்ற நரியோ நாயோ போன்ற உணர்வுகளில் ஈர்க்கப்பட்டு அந்த உடலை மாற்றி அமைத்து விடுகின்றது. ஆகவே நாம் யமலோகத்திற்கு இந்த உடலின் தன்மும் போது நாம் வேதனைப்படுகின்றோம். உடலை விட்டு சென்ற பின் நரகலோகம் என்ற வேதனை பழித்துக் கொண்டு தான் முயற்சி செய்ய முடியாத நிலைகள் மற்ற உயிரினங்களை நாம் பார்க்கின்றோம். ஆக நரகலோகத்திற்கும் மாற்றிவிடுகின்றன. மற்றொன்றை தன் பசிக்காக தாக்கி அது கொள்ளுகின்றது, அதை உணவாக எடுக்கின்றது. மனிதனோ எத்தனையோ நிலைகள் கொண்டு நாம் தப்பிக் கொள்கின்றோம். ஆக மதம், இனம், வேதம் என்ற நிலைகள் நாம் உருவாக்கி கொண்டு நாம் என்று கடவுளை வணங்குகின்றோம், நல்வழி பட வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆண்டவன் பெயரைச் சொல்லிதான் மற்றவர்களை துணிந்து கொள்ளுகின்றோம். ஆண்டவனை பெயரைச் சொல்லிதான் தன் குழந்தைகளை பலியிட்டு தான் வருகின்றோம். ஆகவே நரகலோகத்திற்கும் நரகலோகமான நிலையில் கொண்டு அசுர உணர்கொண்ட ராட்சச லோகமாக நாம் மாற்றுகின்றது. ஆக ராட்சச லோகங்களாக மாற்றப்படும் போது என்று சொல்லுகின்றோம். அசுர உணர்கொண்ட உணர்வுகள் நாம் நுகர்ந்தோம் என்றால் ஒரு அசுர குணங்கள் கொண்ட உணர்வுகள் என்று வாதாபி என்ற நிலைகள் காட்டுகின்றன. வாதாபி என்றவன் ஆக ஒரு உடலுக்குள் புகுந்து, ஏனென்றால் பல உருவங்கள் கொண்டு தான் உணவாக உட்கொள்ள ரூபங்களை மாற்றிக் கொள்ளுகின்றான். அதை கொன்று புசிக்கும் அந்த உடலுக்குள் சென்ற பின் புசிக்க செய்கின்றனர். ஏனென்றால் தவகோலம் கொண்டு தான் ஆண்டவனை அடைய வேண்டும் என்ற ரிஷிகள் காட்டுகளில் தான் கடும் தவம் இருக்கும் போது அவர்களை அழைத்து நான் உங்களுக்கு விருந்து கொடுக்கிறேன் என்று அசுர உடல் கொண்ட அசுரர்கள் தான் உடலுக்குள் உருவாகி அதை அந்த ஆடாக மாறி அதை கொலை செய்து உணவாக படைக்கின்றனர். படைத்த உணர்வு உட்கொண்ட பின் மீண்டும் அழைத்த பின் வெளிவந்து விடுகின்றது என்றும் பார்க்கின்றோம். இதே ஆவின் தொடர் கொண்டு ஒரு பெட்டிக்குள் ஒரு மனிதனை போடுகின்றனர். அடுத்த நிமிடத்தில் இன்னொரு 100 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கும் ஆற்றங்கரையில் அது தொடர் கொண்ட நிலைகளில் இங்கே அந்த பெட்டியை எடுத்து தூக்குகின்றன. அதே நேரத்தில் இங்கே மனிதனாக உருவெற்று வருகின்றான். இதே போல மனிதனான பின் இந்த உணர்வின் அலைகள் குவிக்கப்பட்டு உணர்வின் இயக்கமாக நாம் பார்க்கின்றோம். இன்று உதாரணமாக ஒரு கொடூர உணர்வு கொண்ட ஒரு சிலையை நீங்கள் உற்று பார்த்து அதை பூஜைகளை செய்து பலிகளை இட்டு அதன் வழி நீங்கள் வணங்கி வந்தால் இதே உணர்வு உயிர் நுகர்கின்றது, உணர்வின் தன்மை உடலிலே பரப்புகின்றது. ஆனால் பரப்பி அதன் வழி தான் பெறக்கூடிய இயக்கத்தின் தன்மை பெறுகின்றான். கிடைக்கவில்லை என்றால் பலிகளை கொடுத்து உணர்வின் தன்மை வளர்த்து கொண்ட பின் இவன் மடிகின்றான். மடிந்த பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அதே பக்தி கொண்டு அந்த வீரபத்திரனையோ மற்றவர்களுக்கோ வழிபடும் போது அந்த ஆன்மா இவன் உடலுக்குள் போகின்றது.
இவன் உடலுக்குள் புகுந்த பின் அவன் செய்த தவறை இவனுக்குள் செயலை இவன் செய்யவில்லை என்றால் மறுத்து எதிர்த்து படும்போது இது கொடூர உருவம் கொண்ட அந்த உணர்வு நீ கொலை செய்ய வேண்டும், நீ இந்த நிலையில் செயல்படுத்த வேண்டும் என்று அந்த உடலுக்குள் அந்த உணர்வு கொண்டு அவன் அசுர உணர்வு கொண்டு அழைத்து செல்லுகின்றது. அவன் அறியாதபடி அவனும் அந்த தவறுகளை செய்கின்றான். ஒரு மனிதன் பெற்ற உணர்வுகள் அதை ஏந்தி அதை பக்தியுடன் கொள்ளும்போது தன்னை காக்க பல உயிர்களை பலியிடுகின்றான். அந்த உணர்வின் தன்மை கொண்டு மகிழ்கின்றான். அவன் மடிந்த பின் அதே பக்தி கொண்ட அந்த சிலை பக்கம் செல்லும் போது இவன் மடிந்த பின் இவன் இன்னொரு உடலுக்குள் சென்று இந்த நிலையை உருவாக்குகின்றான். இவையெல்லாம் உணர்வுகள். இந்த பரலோகத்தில் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நமக்குள் ஏற்படும் விபரீத விபத்துகள் பல. இதே போல விஞ்ஞான அறிவு முதிர்ந்த காலத்தில் அந்த காலத்தில் இருப்பது போல இன்று இருக்கக்கூடிய கற்ப நாட்டுகளில் ஆப்பிரிக்க நாடுகளிலும் ஆப்பிரிக்க காடுகளிலும் வளரும் வருவார்கள். பல இந்து டாக்டர்களும் பெரிய விஞ்ஞானிகளும் கூட பலியிட்டு ரத்தங்களை தனக்குள் பூசிக்கொண்டால் பாவங்கள் போகிறது என்ற நிலையிலும் இம்முறைகளை கையாண்டு சில தவறுகளை செய்கின்றன. இதே மந்திர ஒளியிலே பல ஆவியின் தன்மை தனக்குள் மந்திர ஒளிகளை எடுத்துக்கொண்ட பின் அதை தொட்டு காமித்து இந்த உணர்வின் வாக்கை கொடுத்து அதன் வழி செயல்படுத்தும் போது அந்த ஆவின் தொடர் வரிசை இங்கே வழி இல்லாது செய்கின்றது. ஆகவே இவன் வழியை நீக்குகின்றான். இந்த வாழ்க்கை சிறிது காலத்தில் மடிகின்றான். எந்த ஆவின் தன்மை கொண்டு இவன் தொடர்படுத்தானோ அதன் உணர்வின் தன்மை இந்த புவியின் நிலையில் சாகா கலையாக மீண்டும் இவன் வேதனைப்படுத்தும் உணர்வின் தன்மை கொண்டு மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாக்க முடிகின்றது. இந்த உடல் என்று சென்ற பின் நாம் எதனை பெற வேண்டும் என்று அன்று அவசியம் காட்டிய நிலைகளை நாம் பெற முடியாத நிலைகள். உடலின் இச்சைக்கே நாம் சுழல் வட்டத்தில் வாழ்ந்து வாழ்ந்து ஆக துன்பத்தின் எல்லைகளிலிருந்து நமக்குள் சேர்த்து நம் உடலை யமலோகமாக மாற்றி இந்த உடல் அழிந்த பின் உடலை வெற்றி சென்ற பின் நரகலோகம் என்ற உடலை அமைத்து விடுகின்றது. நரக வேதனைப்படும் நிலைகள் கொண்டு அதே சமயத்தில் இன்று அகஸ்தியன் தன் காட்டுப் பகுதியில் சென்றிருக்கப்படும் போது அவனுடைய தாய் தந்தையர்கள் எத்தனையோ வகையான மிருகங்களிலிருந்து காத்துக்கொள்ளும் பச்சலைகளை தனக்குள் இருக்கின்றார்கள். அந்த பச்சலைகள் இவர்களுக்கு எப்படி அது உருவானது, அது மணி எவ்வாறு கொண்டது என்பத நிலையை குருநாதர் நமக்கு வழிகாட்டுகின்றார். பல ஒரு 2 வருடம் தொடர்ந்து மலைப்பகுதிகளில் அழைத்து செல்லுகின்றார். மலைப்பகுதியில் அழைத்து செல்லும் போது அக்காலங்களில் எப்படி ஒரு மிருகம் மற்றதை கொன்று புசித்தது, அது கொன்று புசித்த பின் அதன் அருகிலே அந்த மாமிசத்தை மற்றொரு உணவு உட்கொள்ள முடியாத நிலையில் கழுகு காக்கைகள் இவை போன்றுதான் அது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் சிறிது காலத்தில் அது அழுகிய மனம் வந்த பின் தான் கழுகுகள் பறந்து வந்து அது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அதே சமயம் இது மடிந்த பின் இது உடலிருந்து வரக்கூடிய ஆவியின் தன்மையை சூரியன் கவர்ந்து கொள்ளுகின்றது, அலைகளாக மாறுகின்றது, இது பரவுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அந்த உடலுக்குள் இந்த உடலை உருவாக்கிய அணுக்கள் திறந்த வழி வந்த பின் இது அதை உணவாக கொண்டு புழுக்களாக மாறுகின்றது. ஆனால் புழுவான பின் இந்த எடை தீர்ந்த பின் இது மடிகின்றது. மடிந்த உயிரான்மாக்கள் செல்லுகின்றது. ஆனால் சென்ற பின் இதை எந்தெந்த மிருகங்களை அடித்துக் கொண்டு இது உணவாக உட்கொண்டதோ அந்த உணர்வின் துணை கொண்டு அந்தந்த மிருகங்களின் உடலில் பட்ட பின் அதிலே மற்ற அணுக்களாக விளைகின்றது, ஈகளாக உருவாகின்றது. அதுவே இரத்தத்தை உறிஞ்சி உணவாக உட்கொள்ளும் சக்தி பெறுகின்றது என்பதனை காட்டுப்பகுதியில் சென்று ஒரு உடல் பெற்ற பின் ஓர் உயிரணு தாவரங்களை உணவாக உட்கொண்டு உடல் பெற்று தான் வாழும் நிலையானாலும் அது மடிந்த பின் மற்றதை கொண்டு குவிக்கும் மற்ற புலியோ மற்ற நரியோ நாயோ மற்ற உடலை தின்று புசிக்கும் உணர்கொண்ட நிலைகள் மடிந்த பின் இவையெல்லாம் என்னவாகிறது என்ற நிலையை காட்டுக்குள் அடுத்து சென்று இந்த உணர்வுகள் எவ்வாறு இங்கே பரவுகின்றது. அதே சமயத்தில் காட்டுக்குள் இந்த உடலிருந்து சென்ற ஆவியினுடைய தன்மையை சூரியன் எடுத்து அலைகளாக மாற்றுகின்றது. இன்று சாதாரணமாக ஒரு ஆட்டின் உணர்வு பெற்ற பின் ஒரு நரியின் உணர்வை கவர்ந்து கொண்ட பின் இதை கண்ட பின் ஆட்டின் உடல் என்ற உணர்வுகள் இதை கண்டு அஞ்சி ஓடுவதும் ஓடு பாதைகள் இன்னொரு தாவர இனத்தை சூரியன் எடுத்துக்கொண்டால் இதற்குள் ஊடுருவி இந்த சுழற்சியின் தன்மை அடைந்து ஒன்றுடன் ஒன்று மோதுகின்றது. ஆக தாவர இனத்தை எடுத்து அதாவது மற்ற உயிரினங்களாக பெற்ற பின் இதனின் மனத்தை வெளிப்பெற்ற பின் இது மூன்றும் இரண்டரை கலக்கின்றது. மோதலில் ஏற்படும் இந்த சூரியன் காந்தப்புலனரை கவர்ந்து கொண்ட பின் இந்த தாவர இனத்தின் அடர்த்தி அதிகமாக இதனுடன் இணைந்து விடுகின்றது. இணைந்த பின் இதை தனது அதை வித்தாகின்றது, நிலத்தில் பதிவாகின்றது. அந்த செடியான அந்த வித்தான பின் அந்த புவியின் கால நிலைகள் கொண்டு மழை நீரோ மற்ற ஈரப்பசை கொண்ட காற்றாலைகள் வரப்படும் போது அது செடியாக முளைக்கின்றது. முளைத்து விட்டால் இது எதனை எதனையெல்லாம் கொண்டு புசித்ததோ அந்த செடியும் அதன் அருகிலே வரக்கூடிய மிருகங்களை இது அந்த தன் கொடிகளை பாய்ச்சி அந்த ரத்தத்தை உறிந்து அது குடிக்கின்றது. ஆக இந்த உயிரணு பெற்ற பின் மீண்டும் தாவர அணுக்கள் இணைந்து ஒரு தாவர இனமாக மாறினாலும் இந்த உடலில் இருக்கக்கூடிய நிலைகள் நீரை உணவாக உட்கொள்ளும் நிலை இருப்பினும் அதே சமயத்தில் இரத்தத்தை உறிந்து உணவின் அணுக்களை வளர்த்துக் கொள்ளும் நிலைகள் பெறுகின்றது. இது வந்து பல மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இதே போல ஒவ்வொரு நிலைகளும் மாற்றமான பின் இது எவ்வாறு நடக்கிறது என்ற நிலையை காட்டுக்குள் அழைத்து செல்லுகின்றார் எமது குருநாதர். ஆனால் இதையெல்லாம் அறிவதற்கு நாம் உணவே உட்கொள்ள முடியாது. ஆக சில பச்சளைகளை வாயில் ஒதுக்கிச் சொல்லி இதை நின்று கொண்டே இந்த உணர்வினை சுவாசிக்கச் செய்வார். அது சுவாசித்த பின் நடந்து சென்ற பின் சில இடங்களில் ரொம்ப களைப்பானால் நீரினை குடிக்கும்படி செய்வார். அந்த நீர் குடித்த பின் வயிறு ஒப்பிக்கொள்ளும். சில இலைகளை இந்த தண்ணியில் கசக்கி விட்டால் நொங்கு போன்று ஆகிவிடும். அதை எடுத்து சாப்பிடும்படி சொல்வார். தண்ணீரில் இது பொழிந்த பின் அந்த எடுத்து உணவாக உட்கொள்ளும் போது அந்த நீர் உறைந்துவிடும். அதை எடுத்து உணவாக உட்கொள்ளும்படி செய்வார். இப்படியெல்லாம் பல தாவர இனங்களின் இயக்கங்கள் எவ்வாறு இருக்கின்றது. அதே சமயத்தில் உயிரணுக்கள் பெற்று அந்த உடலின் நிலைகளை சூரியன் எடுத்துக்கொண்டால் இது ஒன்றுடன் ஒன்று மோதி அது மீண்டும் தாவர இனத்துடன் கலக்கப்படும் போது எந்த உயிரினத்தில் பிரிந்து இந்த செடியின் உணர்வுடன் கலந்ததோ அத்தகைய உயிரணு வரப்படும் போது இந்த இலைகள் அது ஒட்டப்பட்டு அந்த இரத்தத்தை இது புரிந்து விடுகின்றது. இப்படியெல்லாம் பலவிதமான தாவர இனங்கள் உருவருகின்றது. அதே சமயத்தில் இதே போல ஒரு மனிதனை அக்காலங்களில் பலியிட்டு பல உணர்வின் தன்மை கொண்டு அது வெளிப்பட்டிருப்பார்கள். அத்தகைய உணர்வலைகள் வெளிவந்த பின் இதே தாவர இனங்கள் கண்ட பின் ராட்சச தன்மை கொண்டு ஆவிகள் வேகமாக ஓடுகின்றது. இன்றும் பார்க்கலாம் சுழிக்காத்துகளில் சில குறித்த நேரங்கள் வரும்போது உயிர் பலியிடப்பட்ட இந்த உணர்வுகள் அதை கண்ட பின் மற்ற தாவர இனங்களை சுழிக்காற்றாக அடித்து ரொம்ப வேகமாக தள்ளிக் கொண்டிருக்கும். அதில் எவராவது மனிதன் சிக்கினார் ஆனால் உயிருக்குள் பட்ட பின் உணர்வின் தன்மையான காக்கா வலிப்பு போன்ற நிலைகளும் இது வந்துவிடும். அதே சமயத்தில் கர்ப்பிணி என்ற நிலைகள் நுகர்ந்து விட்டால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அந்த உணர்வினை உறிஞ்சி சாப்பிடும் மற்ற உறுப்புகளை சீராக உருவாகாதபடி செயல்படுத்திவிடும். இதையெல்லாம் காட்டுப்பகுதியில் சென்ற பின் இயற்கை நிலைகள் எவ்வாறு இயங்குகின்றது, அக்கால மக்கள் எப்படி வாழ்ந்தனர், கடும் பூதங்களாகவும் கடும் ராட்சசர்களாகவும் வருகின்றது. இன்றும் சில பகுதிகளில் மனிதன் பக்தி கொண்டு மந்திர ஒலிகளை தான் கேட்டு உணர்ந்த பின் அவன் மடிந்தார். அந்த உயிரணுக்கள் எதனின் எல்லை கொண்டிருப்பானோ அதன் பகுதிகளில் இருப்பதும் இந்த அலைகள் குவிவதும் நாம் அஞ்சினால் அந்த உணர்வுகள் நுகர்ந்து அந்த உருவங்கள் தெரிவதும் தமக்குள் பல நிலைகள் உருவாகின்றது. சில மலப்பகுதியில் செல்லப்படும் போது ராட்சச உருகொண்டு மற்றவர்களை கொன்ற உணர்வுகள் நாம் படுத்திருக்கும் போது அந்த உணர்வின் அலைகள் இங்கே குவிகின்றது. குவிந்த கொண்ட பின் நம் நிலைகளை எப்படி செயலற்றதாக உடலை அமுக்குகின்றது. தான் அமைக்க பின் இந்த இரத்தத்தை அது எப்படி உறிஞ்சுகின்றது. அந்த உணர்ந்த பின் இந்த உடலை விட்டு இந்த நாம் ஆன்மாவை சென்ற பின் அதன் நிலை கொண்டு நாமும் காற்றாலையுடன் எவ்வாறு செயல்படுகின்றது என்பதனை உணர்.
இது தெளிவாக காட்டிக்கொண்டே இருக்கின்றார். இவ்வழியில் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் எப்படி வாழ வேண்டும்? இதனால் பல தீமைகள் வாழ்ந்து வளர்ந்து வளர்ந்து மனிதனுடைய நிலை அக்காலங்களிலிருந்தும் இக்காலங்கள் வரையிலும் இதே போன்றுதான் நடந்து வருகின்றது. ஆகவே மீண்டும் நாம் இந்த உடலில் எடுத்துக்கொண்ட நிலை கொண்டு சாகா கலையாக இந்த புவியில் தான் நாம் இவ்வாறுதான் மாறி மாறி நாம் உடல்கள் பெறுவதும் இன்னொரு நிலைகள் மாற்றி வருவதும் நரகலோகத்தை சந்தித்து மீண்டும் சொர்க்கலோகத்துக்கு வருவது பலகாலம் ஆகின்றது. இதை போன்ற நிகழ்ச்சிகளிலிருந்து நாம் மீள்வதற்கு அக்காலங்களில் முதல் மனிதனான அவன் இத்தகைய தாவர இனங்களை இன்று ராமாயணத்திலேயோ மகாபாரதத்திலேயோ புலஸ்தர் என்று சொல்வார்கள். ஆகவே அவர்கள் புலஸ்தர் என்று காட்டுவாசிகள். அவர்கள் கண்ட அந்த காடுகள் அடர்த்தியான காலம், அதன் உணர்வின் தன்மை கொண்டு அதன் வாழ்க்கையில் வாழ்ந்த அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்ற நிலையும், காலங்கள் எவ்வாறு சென்றது என்ற நிலையும் உண்மையின் உணர்வினை சொல்லி வருகின்றனர். ஆகவே இதை நாம் எவ்வழியில் நாம் எதனை நாம் செயல்படுத்த வேண்டும் என்ற நிலையிலே தெளிவாக பின் அவர்கள் கூறிய நிலைகளை எழுத்து வழி வரும்போது எழுத்துகளில் கூறியுள்ளார்கள். ஆனால் எழுத்து வடிவில் வரப்படும் போது அரசன் அந்த எழுத்தின் நன்மை கொண்டு வரும்போது அரசர்கள் அந்த ஞானிகள் காட்டிய பேர் உண்மையின் உணர்வின் தன்மை காலத்தால் மறைந்தும் போய்விட்டது. இப்படி தான் மறைந்து மறைந்து வாழ்ந்து இன்று விஞ்ஞான அறிவுகள் வளர்ந்த பின் விஞ்ஞான வளர்ச்சி முதிர்ந்து என்று மனிதனையை சீர்குலையும் நிலையில் உருவாக்கும் இந்த காலத்தில் விஞ்ஞான உலகில் நாம் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். இக்காலத்தில் நாம் எப்படி இனி வாழ வேண்டும் என்பதை பார்ப்போம். குரு அழைத்து சென்ற பின் இதே பல காட்டுப்பகுதியில் எவ்வாறெல்லாம் இருக்கிறது என்பதையும் ஒரு சமயம் அசாம் பகுதிகளுக்கு அழைத்து செல்லுகின்றார். அங்கே காட்டு விலங்குகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த மலப்பாங்குகளில் தாவர இனங்கள் எப்படியெல்லாம் மாற்றம் அடைந்துள்ளது. தாவர இனங்கள் இன்று சாதாரணமாக ஒரு இது காண்டாமிருகம் வருகின்றது. யானை கூட ஒரு தட்டு தட்டி தூக்கி எறியக்கூடிய வலு பெற்றது. ஆனால் வரப்படுத்தும் போது ஒரு செடியின் உராயின் தன்மை படுகின்றது. இது பட்ட பின் அதில் உள்ள ரத்தத்தை கொண்ட பின் அப்படியே கீழே விடுகின்றது. அந்த காண்டாமிருகம் இது வருகின்றது. ஆனால் இதை போல தான் வேகத்தின் தன்மை முதல்ல நுகர்ந்தறிந்து விடுகின்றது, அப்பக்கம் வருவதில்லை. ஆனால் மற்றவரோட ஒரு ஆண் மற்றொரு காண்டாமிருகம் ஒன்றுடன் ஒன்று போர் செய்து தாக்குதல் ஏற்படும் போது தப்பி ஓடும் வேகத்துடன் வரப்படும் போது இந்த செடிகளில் வராயப்பட்ட பின் இதில் உணர்வு பட்ட பின் எப்படி அது கீழே விழுகின்றது என்பதனையும் காட்டுகின்றார். இவ்வாறு காட்டுப்பகுதிகளில் இத்தகைய நிலைகள் விளைந்ததும் இன்றும் சில பகுதிகளில் இதை போன்ற தாவர இனங்கள் உண்டு. ஆனால் காலத்தால் அந்த அரசர்கள் வாழ்ந்த காலங்களில் ஆக உயிரணு தோன்றி உணர்வு மற்ற தாவர இனத்துடன் கலந்து அந்த தாவர செடிகள் வளர்ந்த பின் இன்று நாம் கேன்சர் என்றால் எதோ செய்கின்றோம். அந்த தாவர இன சத்தை மேலே முலாமாக பூசினால் ஊடுருவி அந்த விஷத்தின் தன்மை அடக்கி விடுகின்றது. ஆனால் கேன்சர் அத்தகைய அதோடு தீர்ந்து விடுகின்றது. அதே போல டிபி போன்ற நோய்கள் உருவானாலும் இதே போல அந்த தாவர இனத்தை மேலே முலாமாக பூசிக்கொண்டால் அந்த டிபி நோய்களும் இதை நாம் சுவாசிக்கும் போது நம் உடலுக்குள் சென்ற அந்த டிபி நோய்களும் மடிந்து விடுகின்ற, அந்த அணுக்களும் மடிந்து விடுகின்றது. பின் அதற்கு தக்க உணர்வுகளை எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்ற நிலையில் அக்கால காலத்தில் வாழ்ந்த மக்களும் இன்று விஞ்ஞான அறிவால் பல சில செயல்களையும் எப்படி செயல்படுத்துகிறார் என்றும் இங்கு காட்டுகின்றார். இத்தகைய தாவர இனங்கள் கொண்ட ஜீவ அணுகளை தான் உணவுக்காக வேண்டி மற்ற கனிகளையும் மற்றதையும் மிருகங்களையும் மற்ற உயிரினங்கள் கொண்டு உணவாக புசித்தாலும் அதன் பின் இவர் இப்படி வாழ்ந்து வரும் காலத்தில்தான் பல மிருகங்களிலிருந்து காத்துக்கொள்ள அகசியன் என்று சொல்லும் அவருடைய தாய் தந்தையர்கள் இந்த பச்சளையின் ரகசியங்களை அறிந்து கொண்டனர். ஆனால் அவர்கள் ஒருவர் அறிந்ததை மற்றொருவருக்கு சொல்வதில்லை. ஒருவர் அறிந்ததை மற்றவருக்கு சொல்லாது அதன் செயலாக்கங்களை அவரவர்கள் வலுவாக வைத்து அக்காலங்களில் வாழ்ந்து வந்தவர்கள். இன்றும் பார்க்கிறோம், ஒரு பச்சளை ஒன்று தெரிந்து கொண்டால் பல வசதி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதை சில நோய்களுக்காண்டி காமாளிக்காக வேண்டி ஒரு சாமியார் கொடுத்தாரு, அதனால நான் தான் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இதோ இப்போ ஆஸ்மா நோய்க்காக வேண்டி யாரோ ஒருவர் ஆந்திராவில் சொன்னதை ஒரு மீனை எடுத்து அதுக்குள் இந்த மருந்தை போட்டு அது முழுதாக விழுங்கப்படும் போது அந்த உயிரணு செல்கள் அது ஊடுருவி இந்த ஆஸ்மா நோயை உருவாக்கும் இந்த அணுக்களை அது கொண்டு அது விழுங்கி விடுகின்றது என்பதனை ரகசியத்தை ஏனென்றால் உயிரணுக்குள் இவன் செலுத்தும் மருந்துகளை அது விழுங்கினால் அந்த குடும்ப பாரம்பரியத்தில் உண்டு. அந்த முழுசாக அந்த மீனை விழுங்கிய பின் அது உடலுக்குள் சென்று இதே ஜீவ அணுக்களாக மீண்டும் அணு கருக்களாக மாற்றுகின்றது. இப்ப அந்த ஆஸ்மா நோய்க்குள் அந்த சளிக்குள் சிக்கிய பின் இது அணுக்களாக வெடித்து அந்த சளியை உருவாக்கும் அணுக்களை இது விழுங்கி விடுகின்றது. ஆஸ்மா நோய் நீங்கி விடுகின்றது. இப்படியெல்லாம் பல முறைகள் எவ்வாறெல்லாம் சில நிலைகள் இயங்குகிறது என்ற நிலையும் தெளிவாக நமது குருநாதர் காட்டி அதன் வழிகொண்டு அன்று காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்தவர்கள் அன்று காட்டு விலங்குகளையும் மற்றையும் வேட்டையாடி அவர்கள் வாழ்ந்து வந்த இக்காலங்களில் அகசியன் என்று சொல்லும் அவர் தாய் தந்தையர்கள் காட்டு விலங்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள பலமுறை சொல்லியுள்ளேன். ஒவ்வொரு சமயமும் இதனுடைய விளக்கு உரைகள் கூடி வரும். ஆகவே அதனால் நான் மீண்டும் இதை செவிப்படுத்தி ஒவ்வொருவரும் தெளிந்த மனம் கொண்டு மனிதன் வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கிவிட்டால் இந்த ஞானம் நினைவு அருள் ஞானி அவன் ஒளியின் சீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரத்திலிருந்து அரும்பெரும் சக்தியை நீங்கள் பெற இது உதவும் என்பதற்கு மீண்டும் நினைப்படுத்தி உணர்வை உங்களை நுகரச் செய்து உணர்வின் தன்மை உங்களுக்குள் பதிவாக்கி மீண்டும் நினைவாக்கப்படும் போது கடும் விஷத்தன்மையிலிருந்து உங்களை மீட்டுக் கொள்ள உங்கள் எண்ணம் உதவும்.
ஆகவே எதனையும் எண்ணத்தை பதிவு செய்கின்றோ நினைவின் கண்ணின் நிலை கொண்டு விண்ணை நோக்கி இந்த உணர்வினை நுகரச் செய்தால் அந்த உணர்வின் தன்மை அது வளர்ச்சி பெறும் சக்தியாக அது அடைகின்றது. அவ்வழியில் நீங்கள் வளர வேண்டும். இன்று விஞ்ஞான அலைகள் பேரழிவு வரும் காலங்களில் இந்த உடலை விட்டு அகன்றால் நாம் இனி பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். ஆக தீமை என்ற இனி ஒரு உடல் பெற்று உடலின் தன்மையை உடலுக்குள் புகுந்து பிறக்கி பிறப்பின் தன்மை அடைந்து அதன் பின் அடியான் நிலை கொண்டு அரியும் பருவம் வந்து வளரும் தன்மையிலிருந்து விடுபட்டு இன்று உடலிலே நினைகொண்டு அருளின் உணர்வை நமக்குள் சேர்த்து இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் அவன் ஈர்ப்போட்டத்தில் சென்று திரையில்லா பெருநிலை என்ற நிலையில் அடைய இது உதவும். ஆகவே அதன் வழி நாம் பெறக்கூடிய முதல் மனிதனான நிலைகள் பல லட்சங்களுக்கும் ஆண்டுகளுக்கும் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று இன்று நாம் பாடல்கள் ஆடைகள் தோறும் பாடிக்கொண்டிருக்கும் இவ்வேளையில் அந்த அகசியன் என்று கூறும் அவர்கள் தாய் தந்தைகள் பற்பல விதமான பச்சலைகளை தான் படுத்துறங்கும் குகைக்கு முன் போட்டுச் செல்வதும், அதே சமயத்தில் தன் உடலிலே சில விஷத்தன்மை கொண்டு அது நுகர்ந்தால் அது மயங்கிடும் நிலை கொண்ட அந்த பச்சலை தனக்குள் முலாமாக பூசிக்கொள்கின்றனர். ஆனால் இவ்வாறு அவர்கள் பூசி அவருடைய வாழ்க்கையில் மற்ற மிருகங்களிலிருந்து காத்துக்கொள்ளும் உணர்வுகள் இருப்பினும் அவர்கள் நுகர்ந்த உணர்வுகள் அவர் உடலை இரத்தங்களாக கலக்கின்றது. அது சமயம் கர்ப்பம் வரும்போது கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் இது இணைகின்றது. இன்றும் பார்க்கிறோம், கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்று கருவில் இருக்கும் சிசுக்கு இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு சில உறுப்புகள் மாற்றமும் மற்ற நிலைகளும் இன்று விஞ்ஞானி கொண்டறிகின்றான். கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை ஆணாகவும் மாற்றலாம், பெண்ணாகவும் மாற்றலாம். உங்களுக்கு எந்த குழந்தைகள் வேணுமோ அந்த உணர்வின் தன்மை தெளித்து கருவில் வளரும் போது ஆணாக உருவாக்குகின்றான். ஏனென்றால் மனிதன் பிரம்மாவை செலவழித்தான். ஆக உருவாக்கும் தரம் பெற்றவர். ஆக இதை போல பல அமிலங்களை சேர்த்து பல செல்களை சேர்த்து அமில சக்தியை மாற்றி கருவிலேயே ஆண் வேண்டும் என்றால் ஆண், பெண் வேண்டும் என்றால் பெண். ஆக இன்று பிரிட்டனில் இந்தியா தழுவிய நிலைவு கொண்டு வரும்போது இத்தகைய அநாகரிக நிலைகள் கூடாது என்று பிரிட்டனில் அதற்குண்டான அனுமதி இல்லை என்றாலும் இன்று கொரியா, அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கே சென்று இந்த உணர்வின் அந்த வேதி ரீதியில் கொண்டு இந்த கருவினை மாற்றி ஆண்களாக மாற்றி வருகின்றன. இதே போல சில சில செயற்கைகள் மனிதனால் உருவாக்கப்பட்ட விஞ்ஞானத்தில் உருவாக்குகின்றோம். அந்த அஞ்ஞானிகள் இன்று அஞ்ஞானிகளாக வாழ்கின்றோம். அந்த மெய்ஞானிகள் இத்தகைய தாவர இனங்கள் உணர்வுகளை கவர்ந்து இதை எவ்வாறெல்லாம் நாம் பெற முடியும் என்ற நிலையை பெற்றனர். அதன் வழி வளர்ந்தனர், வளர்ந்து கொண்டும் உள்ளனர். ஆக என்றும் ஒளியின் சரீரமாக வாழ்கின்றனர். ஆக இருளை வென்று ஒளி என்ற உணர்வினை வளர்க்கின்றனர். ஆனாலும் இதன் வழிகளில் இன்று அகஸ்தியன் என்று சொல்லும் அவருடைய தாய் தந்தைகள் இந்த பச்சளைகளை இவர்கள் நுகர நுகர இதெல்லாம் சந்தர்ப்பம்தான். ஆக அவர் நுகரும் உணர்வு கருவிலே இருக்கக்கூடிய சிசுக்கு அது உணர்வு மாறுகின்றது. நஞ்சை வென்றிடும் அணுக்களாக அங்கே உருவருகின்றது. அதன் வழிப்படி அவன் உடலும் உருவருகின்றது. அவ்வாறு அந்த குழந்தை கருவிலேயே வளர்ந்த பின் அவன் பிறக்கின்றான். பிறந்த பின் இவன் அருகிலே எந்த விஷ ஜந்துகளோ மிருகங்களோ யானையோ மற்ற கொடூர மிருகங்கள் வருவதில்லை. இவையெல்லாம் விஷத்தால் தான் வாழ்க்கை நடத்துவது என்று பார்க்கலாம். காட்டுக்குள் குருநாதர் அன்று ஒரு பச்சளை எடுத்தார், நசுக்கி கையிலே கொடுத்தார். இதை வைத்துக்கொள் என்று, இது எதுக்கென்று தெரியாதது என்று. இது வரப்படும் போது ஒரு யானை கூட்டமே வருகின்றது. அந்த யானை கூட்டத்தை இது அடக்குவதற்கு இது அசம் புரியுது. அங்கெல்லாம் கூட்டமைப்பாக இருக்கப்படும் போது அதை எடுத்துக்கொண்ட பின் இந்த வாசனை கண்ட பின் அது பிளிர்கின்றது, அஞ்சுகின்றது, கத்துகின்றது, ஓடுகின்றது. சிலவை தன் அருகிலே வராமல் ஓடுகின்றது.